நல்லது, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளார நாம் கடந்து செல்லலாம், எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடன் கூடவே இருக்கிறேன் என்றார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இங்க வசனத்தின் பிற்பகுதி சொல்லுகிறது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடன் கூட இருக்கிறேன். ஒரு புதிய மாசத்துல நீங்கள் வந்திருக்கிறீர்கள், கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு கர்த்தர் சொல்கிறார், இதோ நான் சகல நாட்களில் நான் என்ன பண்ணுகிறேன், உங்களோடு கூட இருக்கிறேன். சொல்லுங்க, உங்களோடு கூட இருக்கிறேன். அவர் சொல்லுகிறார், சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். எந்தெந்த நாட்களெல்லாம் கூட இருப்பாரு? ஏதோ முதல் மாசம் மட்டும்தான் கூட இருப்பாரா, ரெண்டாவது மாசம் தான் கூட இருப்பாரா, அல்லது ஒரு வாரம் தான் கூட இருப்பாரா, அல்லது ஒரு நாள் தான் கூட இருப்பாரா? எப்போ கூட இருப்பாரு சொல்லுங்க பார்க்கலாம். சகல நாட்களிலும் உலக முடிவு பரியந்தம் நான் என்ன பண்ணுவேன், உங்களோடு கூட இருப்பேன் கர்த்தர் சொல்கிறாரு. எந்தெந்த நாட்கள் எல்லாம் கூட இருப்பாரு? உங்களுக்கு துன்பம் வருதா, அந்த துன்பத்துல கர்த்தர் கூட இருப்பார். ஒருவேளை பலவீனம் வருதா, அந்த பலவீன நேரங்களிலே கர்த்தர் உங்க கூட இருப்பார். அல்லது உங்களுக்கு கவலை, கஷ்டம், வியாதிகள் எது சூழ்ந்து கொண்டாலும் அந்த சூழ்நிலை எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். உங்களை விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். சொல்லுங்க, உங்களோடு கூட இருக்கிறேன், உங்களோடு கூட இருக்கிறேன். பாருங்க, வசனம் சொல்லுகிறது தேவன் நம்மளோடு கூட இருக்கிறாராம். இன்னைக்கு மனுஷர்கள் நம்மளோடு கூட இருப்பார்களா? இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல, இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா திருமண உடன்படிக்கையில் ஒரு வார்த்தை சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்னு உங்களுக்கு தெரியுங்களா? கிறிஸ்துவ திருமண உடன்படிக்கையில் சொல்லுவோம், துன்பத்திலும் இன்பத்திலும் கஷ்ட நஷ்டத்திலும் வாழ்விலும் எல்லாவற்றிலும் நான் உங்கூட கடைசி வரைக்கும் நான் இருப்பேன்னு சொல்லுவாங்க. உங்கூட கடைசி வரைக்கும் இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் வருவாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா மரணம்னு ஒன்று என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு மனுஷனுக்கும் நேரிடும். கடைசியாக மனுஷனுக்கு ஒரு மரணம் வரும்போது மனுஷங்க என்ன பண்ண மாட்டாங்க, கணவனோ மனைவியோ என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் சகல நாட்கள் நான் உன் கூட நான் இருப்பேன், நான் உனக்கு துணையா வருவேன். உனக்கு பிரச்சனையா, உனக்கு கவலையா, போராட்டமா, துன்பமா, உன்னை வேதனைப்படுத்துனாங்களா, தோல்வியில் இருக்கிறியா, நீ எந்த காலமா இருந்தாலும் சரி நான் உன் கூட வருவேங்கிறாரு. நான் உன் கூட வருவேங்கிறார். கர்த்தர் நம்ம கூட வந்தா எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், கர்த்தர் நம்ம கூட வந்தா எவ்வளோ நன்மை, கர்த்தர் நம்ம கூட இருந்தா எவ்வளோ வெற்றி, கர்த்தர் நம்ம கூட இருந்தா எவ்வளவு சொல்லுங்க? காரியங்கள் வாய்க்கும். மனுஷங்க கூட இருக்கிறத பார்க்கலும் கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு? கூட இருக்கணும். கர்த்தர் தான் நம்ம கூட இருக்கணும். மனுஷங்களை நம்பி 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 போனோம்னா என்ன நடக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க. சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க? அப்படி தான் இருப்பாங்க. நான் கர்த்தர் நம்பி நான் போனோம்னா கர்த்தர் நம்மளோடு கூட இருந்தாருன்னா எல்லாவற்றையும் என்ன பண்ணுவார்? வாய்க்க பண்ணுவார். பாருங்கள், சில ஆதார வசனங்களை காட்டுகிறேன். ஏசாயா 43ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை நம்ம வாசிக்கலாம். இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலை உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டே உன்னை பெயர் சொல்லி அழைத்த நீ என்னுடையவன், நீ என்னுடையவன். வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாத. உன் எதிர்காலத்தை குறித்து, இப்போ நடக்கிற சம்பவங்களை குறித்து நீ பயப்படாத. உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன். எதுக்கு பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன்? நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கிறேன் பார்த்தீங்களா, அதனால உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன். அடுத்தது வசனம் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். தண்ணீர்களை கடக்கும் போது உன் கூட இருப்பேன். தண்ணீர்களை கடக்கும் போது யாராவது கூட வருவாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கி செங்கடலில் போய் நின்றுட்டு நான் செங்கடலுக்கு போகிறேன், என் கூட வரீங்களா, நானும் நீங்களும் சேர்ந்து ஆழத்துக்கு போகலாம் அப்படின்னு யாராவது கூப்பிட்டு பாருங்கள், வருவாங்களா? யோசிச்சு பாருங்கள், யாருமே வர மாட்டாங்க. அக்காவோ தங்கச்சியோ கூட பிறந்தவங்களோ யாராவது வருவாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். இங்கே வசனம் சொல்லுகிறது, நீங்கள் தண்ணீர்களை கடக்கும் போது நான் கூட இருப்பேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாருங்க, செங்கடல் வந்து நிற்குது, எப்படி போகிறது, எப்படி போகிறது? மோசேவின் இடத்துல கேட்குறாங்க, மோசே வனாந்தரத்தில் வந்து இப்படி செங்கடலுக்கு முன்பதாக கொண்டு வந்துட்டீரே, நாங்கள் எகிப்தில் சாகிறதுக்கு பார்க்கல, இங்கே வனாந்தரத்தில் கொண்டு வந்து எங்களை சாகடிக்கிறதுக்காக இங்கே கொண்டு வந்து இந்த செங்கடல்கிட்ட நிறுத்தி இருக்கிறேன்னு சொல்லி மோசே விட்ட முறையிடுறாங்க. ஆனால் கர்த்தர் சொல்ற, தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருப்பேன், தண்ணீரை கடக்கும் போது உன் கூட இருப்பேன். செங்கடலை ரெண்டா பிளந்தாரு, யோர்தான்கிட்ட வந்து நிற்கிறாங்க. யோர்தானை பின்னிட்டு போக பண்ணின கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தண்ணீர்களை கடக்கும் போது கர்த்தர் என்ன பண்ணுவாரு? உங்க கூட இருப்பார். பாருங்க, நீங்க ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும்போது வேகாத இருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தூக்கி எங்க போட்டாங்க? அக்னி ஜுவாலையில போட்டாங்க. ஆனா கர்த்தர் பாருங்க, அவர்கள் நடுவுல கூட இருந்தாரு. அவர் நடுவுல கூட இருந்தாரு. என்ன துன்பம், என்ன வியாதி, என்ன பலவீனம், யார் என்ன சொன்னாலும் சரி, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. அவர் இருக்கிறேன்னு சொன்னார்னா உங்களை விட்டு என்ன பண்ண மாட்டாரு? போகவே மாட்டார். உங்களை விட்டு போகவே மாட்டார். பாருங்க, அவங்க சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தூக்கி அவ்வளோ பெரிய அக்னி சோலையில போட்டாங்க. இன்னும் 7 மடங்கு ஜாஸ்தியாக்கி உள்ளார போட்டாங்க. அவங்க சட்டை ஏதாவது தீஞ்சு போச்சா? அவங்க முடி கூட கருகலை, அவங்க முடி கூட கருகலை. பாருங்க, கர்த்தர் அவரோடு யாரெல்லாம் வாக்கு பண்றாரோ அவங்களோடு கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு? கூட இருக்கிறாரு. பாருங்க, யோசுவாவின் இடத்துல அதை தான் சொன்னார். யோசுவா 1ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிச்சு பார்க்கலாங்களா?
நீங்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. இங்க என்ன சொல்றாரு யோசுவாவை பார்த்து? மோசே மரித்து போயிட்டாருங்க. மோசே மரித்து போகிற வயசு வந்துருச்சு, 120 வயசு. தேவன் சொல்லிட்டார், நீ கானானுக்குள்ளார நீ போக மாட்ட. மோசே சொல்றாரு, மோசே முன்பதாகவே என்ன பண்ணிட்டாரு, சொல்லிட்டாரு, நான் இந்த மாதிரி கானான் தேசத்துக்குள்ளே வரமாட்டேன், யோசுவா நீ தான் என்ன பண்ணணும், இவ்வளோ ஜனங்களை தலைமையில் நீ நடத்தணும்னு சொல்லிட்டு மோசே என்ன பண்ணிட்டாருங்க, மரித்து போயிட்டார். மரித்து போனதுக்கப்புறம் யோசுவாவுக்கு ஒரே பயம். ஏன்னா மோசேவின் காலத்திலேயே என்ன பண்ணுகிறாங்க, இஸ்ரவேல் ஜனங்க மோசேவை முறுமுறுக்கிறாங்க, கல்லெடுத்து அடிக்கிறதுக்கு பார்த்தாங்க, மோசேவை என்ன பண்ணுறாங்க, திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் யோசுவா கூட இருந்து பார்த்துட்டே வந்தவர் இவ்வளோ பெரிய ஜனங்களை நான் எப்படி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம், ஒரு பயம். அதை தான் வசனம் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உனக்கு முன்பதாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. ஏன் சொல்றாருன்னா, நான் உன் கூட இருக்கிற யோசுவா, உன் கூட இருக்கிறனால உனக்கு விரோதமா எந்த மனுஷனும் யுத்தத்தை என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் உன் கூட இருப்பேன். ஐயோ, எவ்வளோ அருமையான வார்த்தை. நம்ம ஜீவன் 120 ஆண்டு காலம் அப்படின்னு வச்சுங்களேன், 120 ஆண்டு காலம் கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பாரா? நமக்கு முன்பதாக ஒருவன் எதிர்த்து நிற்க மாட்டான், யாருமே எதிர்த்து நிற்க மாட்டான். நீங்க பயப்படாதீங்க. சிலர்லாம் சொல்லலாம், நான் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், உன்னை உருட்டி எடுத்துருவேன், அதை பண்ணிடுவேன், எதை பண்ணாலும் பண்ணு. ஆனால் கர்த்தர் என்ன பண்ணி சொல்லியிருக்காரு, உயிரோடு இருக்க நாளெல்லாம் எனக்கு முன்பதாக ஒருவன் எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேவோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மோசேவோடு எப்படி இருந்தேன்? நான் வல்லமையா இருந்தேன், செங்கடலை நான் பிளந்தேன், மாறாவின் நீரை மதுரமாய் மாற்றினேன், எல்லாவற்றையும் கண்மலையிலிருந்து தண்ணீரை கொடுத்தேன். மோசேவோடு நான் எப்படி இருந்தனோ அதே போல நான் உன் கூட இருப்பேன் யோசுவா, நீ பயப்படாத. நான் என்ன பண்றேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. சொல்லுங்க, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. சொல்லுங்க, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. கணவன் மனைவி பார்த்து சொல்லுவோம், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லைம்போம். ஆனால் உன்னை விட்டு விலகிறோம், உன்னை விட்டு கைவிட்டுருவோம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. சொல்லுங்க, கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. பாருங்க, அதுக்கப்புறம் வசனம் சொல்லுது, நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை இவர்களுக்கு நீ என்ன பண்ணுவாய், பங்கிடுவாய். கர்த்தர் சொல்றார், உங்களோடு கர்த்தர் என்ன பண்ணுகிறார், இருக்கிறார். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறனால நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்தார்னா அற்புதங்கள் நடக்கும். இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிச்சிங்கன்னா இங்கே வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் பலங்கொண்டு திடமானதாக இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். பாருங்க, இங்க நல்லா கவனிங்க. நீங்கள் பலம் கொண்டு திடமானதா இருங்க. மோசே சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, 31ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல சொல்றாரு, பின்னும் மோசே போய் இஸ்ரவேலர் யாவரையும் நோக்கி, அதான் மோசே கர்த்தர் பேசின வார்த்தையை சொல்றார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் சொல்றாரு, நீங்கள் பலம் கொண்டு திடமானதா இருங்க. உங்களுடைய வியாதி, கவலை, பிரச்சனை, துன்பம் எல்லாவற்றையும் கண்டு நீ பயப்படாத. உன் இருதயம் பலம் கொண்டு திடமானதா இருக்கட்டும். அவர்களுக்கு நீங்க பயப்படவும் வேண்டாம், திகைக்கவும் வேண்டாம். பயப்படவும் வேண்டாம், திகைக்க வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். உன்னோடு கூட வருகிறார். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட வருகிறார். உங்களை விட்டு என்ன பண்ணுறதில்லை, விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதில்லை. இதை ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்தீர்கள் என்றால் இன்னும் கொஞ்சம் அதிகமாய் விளங்கும். இங்கே சொல்லுகிறார் பாருங்க, நீங்க பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். எவ்வளவு அருமையான வார்த்தை இங்க சொல்றார், நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன். இயேசு சொன்னார் பாருங்க, உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலம் நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் இங்க ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்தில் சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். இன்னைக்கு பாருங்க, பயம்தான் ஒரு மனுஷனை போட்டு கொன்னு எடுக்குது, மனுஷனை போட்டு கொன்னு எடுக்குது. எதெல்லாம் பயம் சொல்லுங்க பார்க்கலாம். மரணத்தை குறித்து பயம், வீட்டில் இருக்கிற கடனை குறித்து பயம், வியாதியை குறித்து பயம், ஏதோ ஒரு யாராவது ஒரு சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா பயம், ஏதாவது நடந்துருமான்னு நம்மளே என்ன பண்ணுறோம், எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம். இப்படி பயம் பயம் பயந்து போயே நம்முடைய வாழ்க்கை இருக்குது. ஆனால் இப்படி ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உன்னுடன் இருக்கிறேன், திகையாத, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு நான் என்ன பண்ணுவேன், சகாயம் பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன், உதவி செய்வேன். இது கீழே இருக்கிற வசனத்தை நீங்கள் வாசிச்சு பாருங்க. அவர் சொல்றாரு, இதோ உன் மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி இலச்சி அடைவார்கள், உன்னோடு வழக்காடுகிற யாவர்களும் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். கர்த்தரே சொல்றாரு. யார் சொல்றாருங்க? கர்த்தர் சொல்றாரு. உன்னோடு கூட போராடுறானா, உன்னோடு பிரச்சனை பண்றானா, உனக்கு விரோதமா ஏதாவது செய்யறானா, அவன் செய்யறவன் கண்ணு முன்னாடியே நிக்க மாட்டான், உன் கண்ணு முன்னாடியே நிற்க மாட்டான். நீ தேடி நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, பார்க்கவே மாட்டீங்க. அதனால தான் வசனம் சொல்லுது, 12வது வசனம், உன்னோடு போராடுகிறவர்களை தேடியும் காணாது இருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷரை ஒன்றுமில்லாமல் இல்பொருளாகுவார்கள். நீங்க தான் தேடணும். எங்கே நேற்றுக்கு பேசிக்கிட்டே இருந்தானே, நமக்கு விரோதமா முறுமுறுத்துக்கிட்டே இருந்தானே, அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறான் தானே, அவனை காணமே அப்படி நீங்கள் தான் என்ன பண்ணும், தேடுகிற அளவுக்கு கர்த்தர் வைப்பார். கர்த்தர் என்ன பண்ணுவார், வைப்பார். அது கீழே இருக்கிற வசனத்தை வாசிச்சு பாருங்க. உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பயப்படாதீங்க. வசனம் சொல்லுகிறது, சதா காலமும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன், சதா காலமும் உங்களோடு கூட இருக்கிறேன். பாருங்க, யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தை எடுத்து நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் இங்கே ஒரு சம்பவம் நடக்குது. அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடி நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்கினியிலே ஜுவாலி எரிந்ததும் அது வெந்தது போலவும் இருந்தது. அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாத இருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். பாருங்க, இங்க என்ன நடக்குது? மோசே தன்னுடைய மாமனாருடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். மேய்த்து கொண்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு முட்செடியில் நெருப்பு எரியுது. ஆனால் முட்செடி என்ன பண்ணல, தீஞ்சி போகலை, கருகி போகலை. ஆனால் பச்சையாக இருக்குது. ஆனால் அதுலேருந்து நெருப்பு என்ன பண்ணுது, பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை மோசே கிட்ட போய் பார்க்க போகிறார். இது என்ன ஒரு அற்புதமான காட்சி, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கிட்ட போய் பார்க்கும்போது சொல்கிறாரு, தேவன் பேசுகிறார், மோசே நீ என்ன பண்ணு, உன் பாதரட்சியை கலட்டு, இந்த இடத்த பரிசுத்தமான இடம், நான் தேவன், நான் தேவன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அதுக்கப்புறம் கீழே 12வது வசனத்துக்கு நீங்க வாங்க. இங்க கர்த்தர் சொல்றாரு, அதற்கு அவர், நான் உன்னுடனே இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்தில் இருந்து அழைத்து வந்த பின்பு நீங்கள் இந்த மலையிலே தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன் அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். இங்க என்ன சொல்றாரு மோசேயினிடத்துல? மோசே, இஸ்ரவேல் ஜனங்க அடிமையாக காணப்படுகிறாங்க, அவங்களுடைய பெருமூச்சு எனக்கு என்ன பண்ணுகிறது, எட்டுகிறது. மோசே நீ போ, நீ போய் இஸ்ரவேல் ஜனங்களை நீ என்ன பண்ணு, விடுதலை பண்ணி இந்த மலைக்கு நீங்க வாங்க, என்ன ஆராதனை பண்ணணும், என்ன தொழுது கொள்ளணும்னு சொல்லி என்ன பண்ணுகிறாரு, மோசேவின் இடத்துல சொல்லுகிறார். ஆனா மோசே என்ன பண்ணுகிறாரு, நான் போக மாட்டேன், நான் எகிப்து தேசத்துக்கு போனா அவர்கள் என்னை கொன்று போடுவார்கள், எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, என்னை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு மோசே சாக்கு போக்குகளை சொல்றாரு. நான் திக்கு வாயி, நான் மந்த நாவு, என்னாலெல்லாம் முடியாது. ஆனால் கர்த்தர் சொல்றார், மோசே நீ போ, நான் உன் கூட இருப்பேன். மோசே நீ போ, நான் உன் கூட இருப்பேன். அவர் சொல்றார், அதுக்கு அவர் நான் உன்னுடனே இருப்பேங்கிறாரு. மோசே நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ போ, உன்னை கொண்டு ஏராளமான அற்புத அடையாளங்களை இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவில் செய்வேன், பார்வோன் தேசத்திலும் நான் செய்வேன், இது நீ செய்ய வேண்டிய அடையாளம் அப்படின்னு சொல்லி மோசேவை தைரியப்படுத்தி அனுப்புறாரு. தைரியப்படுத்தி அனுப்புறாரு. நீங்க தைரியமா இருங்க, கர்த்தர் என்ன பண்ணுவார், உங்களோடு இருக்கிறார். சொல்லுங்க, உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். இருக்கிறாரா இல்லைங்களா? இருக்கிறார். கர்த்தர் இருக்கிறாரா இல்லைங்களா? இருக்கிறார். எங்க இருக்கிறாரு பாருங்க, எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கலாங்களா? அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிறது அர்த்தமா? தேவன் எங்கே இருக்கிறாரு? இம்மானுவேல் ஆகிய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இம்மானுவேல் தேவன் யார்? கிறிஸ்து நம்மளோடு கூட இருக்கும்போது நீங்க துன்பத்தை கண்டோ, பிரச்சனைகளை கண்டோ, வியாதிகளை கண்டோ, உங்களுக்கு நேரிடுகிற வருகிற எல்லா காரியத்தையும் கண்டு நீங்க பயப்படாதீங்க. உங்களோடு கூட இருக்கிறவர் யாருங்க?
சொல்லுங்க, இம்மானுவேல் இருக்கிறாரு. யார் இருக்கிறாரு? இம்மானுவேல் இருக்கிறார். இம்மானுவேல் இருந்தாருன்னா அவர் பெரியவர், அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்கள் எதை கண்டு நீங்கள் என்ன பண்ண வேண்டாம், பயப்படவே பயப்படாதீங்க. பாருங்க, இந்த இம்மானுவேல் தேவன் சில காரியங்களை செஞ்சிருக்கிறாரு. பாருங்க, 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கலாங்களா? அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். இங்கே என்ன நடக்குதுன்னா, எலிசாவினுடைய வேலைக்காரன் இங்கே அசரியா உடைய ராஜா படையெடுத்து வருகிறார். படையெடுத்து வருகிறதை இவர்கள் எல்லாரும் கேள்விப்பட்டு இந்த எலிசாவுடைய வேலைக்காரன் பயந்து போய் எலிசாவினிடத்துல வந்து நிற்கிறான். என்னன்னா, தீர்க்கதரிசி நீ ஒருத்தர் தான் எல்லாத்தையும் என்னென்ன நடக்குதுங்கிற எல்லாத்தையும் நீ என்ன பண்ணுகிற, வெளிப்படுத்துகிற, சொல்லுகிற, அதனால உன்னை கொல்லுவதற்காக எலிசா வந்து நிற்கிறாங்க. எலிசா எல்லாமே நம்மளை சுற்றி வளைச்சி நிற்கிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எலிசாவினுடைய வேலைக்காரன் கேட்கும் போது தான் சொல்றாரு, அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருப்பதை பார்க்கல் நம்மோடு இருக்கிறவர் அதிகம். அப்படின்னா கர்த்தர் என்ன சொல்றாருன்னு, அவர்களை பார்க்கலும் இம்மானுவேல் உங்களோடு கூட இருக்கிறார், அவர் பெரியவர். அவர் என்ன பண்ணுவாரு? பார்த்துக்குவார். உங்க பிரச்சனை யார் பார்த்துக்குவா? நீங்க பார்ப்பீங்களா? கர்த்தர் பார்ப்பாரா? இம்மானுவேல் தான் பார்ப்பாரு, கர்த்தர் தான் பார்ப்பாரு. உங்க கவலை யார் பார்ப்பா? நீங்க பார்ப்பீங்களா? கர்த்தர் பார்ப்பாரா? கர்த்தர் தான் பார்ப்பாரு. உங்க துன்பத்தை நீங்க பார்ப்பீங்களா? யார் பார்ப்பா? கர்த்தர் தான் பார்ப்பாரு. உங்க தோல்வியை நீங்க பார்ப்பீங்களா? கர்த்தர் பார்ப்பாரா? கர்த்தர் தான் பார்ப்பாரு. ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற எல்லாவற்றையும் நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன் சொல்லுங்க பார்க்கலாம்? நம்ம சொந்த கண்களை பார்க்குறோம். நம்ம ஆவியின் கண்களை பார்த்து பாருங்க. அதுக்கு நம்மோடு கூட இருக்கிறவர் நம் பெரியவர், என் கூட இருக்கிறாரு, என் வலது பட்சத்தில் நிழலா இருக்கிறாரு, எனக்கு தீங்கு வராது, பொல்லாப்பு வராது, நாசம் மோசம் வராது, வியாதிகள் வராது, எனக்கு தோல்விகள் வராது, பயங்கள் வராதுன்னு நீங்க மனக்கண்களை திறந்து நீங்க பார்த்தீங்கன்னா உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர், அவர் வந்துகிட்டு இருக்கிறத நீங்க பார்க்கணும். உங்களோடு கூட வந்துட்டு இருக்கிற யாரை பார்க்கணும்? இம்மானுவேலை பார்க்கணும். சரி, இந்த இம்மானுவேல் நம்முடைய வாழ்க்கையில் 2 அற்புதங்களை செஞ்சிருக்கிறாருன்னா சுருக்கமாக நான் சொல்லி நாம் நிறைவு செய்யலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா, இந்த இம்மானுவேல் ஆகிய தேவன் ஒரு கானா ஒரு கல்யாணத்தில் ஒரு அற்புதங்களை செய்கிறார். கானா ஒரு கல்யாணத்தில் அற்புதங்களை செய்கிறார். நான் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த கானா ஒரு கல்யாணத்தில் இயேசுவும் இயேசுடைய தாயாரும் சீஷர்களும் அந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே இன்விடேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒரு திருமணம் என்பது ஒரு மிக கிராண்டாக பண்ணுகிற திருமணம். எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்து எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை நிறுத்தி எல்லாத்துக்கும் விருந்துகள் போயிட்டுருக்குது. போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு என்ன பண்ணிருச்சு, திராட்சை ரசம் என்ன ஆயிடுச்சு, அங்கே கம்மியாகி போச்சு. இந்த ஊரில் இருக்கிற மாதிரி ஏதோ அப்பளமும் ரசமும் ஏதோ சாம்பாரும் ஏதோ தயிரும் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஏதாவது மேனேஜ்மெண்ட் பண்ணி என்ன பண்ணலாம், சமாளிச்சிருக்கலாம். அந்த காலத்தில் என்னதான் இருக்குது, ரசமும் அப்பமும் தான். இங்கே என்ன நடக்குது, ரசம் போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆட்கள் அதிகமாகிட்டாங்க. எப்பயுமே வந்து நம்ம கல்யாணத்தில் நம்ம என்ன பண்ண முடியாதுங்க, நம்ம நினைக்கிறதுக்கு மேலே வந்துடுவாங்க. திடீர்னு நாங்கள் எங்கே போகிறீங்க, கல்யாணத்துக்கு. அப்போ நீங்கள் சும்மா தானே இருக்கீங்க, அப்போ வாங்க. இன்னும் ரெண்டு பேர்த்த என்ன பண்ணிடுவாங்க, கூட்டம். அது யாருன்னே தெரியாது, வாங்க சாப்பிட்டு வந்துடலாம். கல்யாண சாப்பாடுங்கிறது என்ன பண்ணுவோம், எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதனால கல்யாண சாப்பாடு சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு. இந்த மாதிரி என்ன ஆயிடுச்சு, ஜனத்தொகை அதிகமாகிடுச்சு. இவங்க நினச்சதே பார்க்கல. கல்யாண வீட்டாரில் பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு என்ன பண்ணல தெரியல, கல்யாண வீட்டாருக்கு தெரியல. ஆனால் பந்தி விசாரிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட வேலைக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியுது இந்த மாதிரி திராட்சை ரசம் கம்மியாகி போச்சு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கிச்சனில் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த புலம்புதலை என்ன பண்ணிட்டாப்புல, இயேசுனுடைய தாயார் கேட்டுட்டாப்புல, என்னதான் இங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க, திராட்சை ரசம் இன்னும் வரல, கொஞ்சம் தாமதமாயிட்டு இருக்கு, என்ன அப்படின்னு போய் கிச்சனுக்குள்ளார பார்த்தா சொல்கிறாங்க, என்னம்மா அப்படின்னு கேட்டவுடனே, என்ன இங்கே பிரச்சனை, என்ன சத்தம், என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? இல்லைம்மா, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு எல்லாமே ரொம்ப அதிகமாகட்டாங்க, திராட்சை ரசம் முடிஞ்சு போச்சு, திராட்சை ரசம் உடனே என்ன பண்ண முடியாது, எடுக்க முடியாது, என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. இவங்க சொல்கிறாங்க, இயேசுவின் இடத்துல போய் நேராக இயேசுவின் இடத்துல போய் கேட்குறாங்க, இயேசுவே இந்த மாதிரி அங்கே கல்யாணத்தில் என்ன ஆகி போச்சு, திராட்சை ரசம் பந்தியில் கம்மியாகி போச்சு, ஏதாவது போய் செய்யுங்களே. இயேசு என்ன கேட்டாருங்க? நீங்களாக இருந்தால் என்ன கேட்டிருப்பீங்க? ஒரு கேள்விக்கு இயேசு என்ன கேட்டாருன்னா, அங்கே பாருங்க, இயேசு பாருங்க, எடுத்து வாசிக்கலாங்களா? 3வது வசனம், திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றாரு. எப்படிங்க அம்மாவை பார்த்து, அவர் அம்மா வந்து கேட்டா என்ன சொல்லுவீங்க நீங்கள்? அப்படியாம்மா, சரி இரு, நான் போய் பார்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு நான் என்ன பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு போவோமா போக மாட்டாங்களா? சொல்லுங்கள். அம்மா அப்பாவுக்கு வேலை செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? செய்வீங்களா செய்ய மாட்டீங்களான்னு தெரியல. நீங்களாம் உட்காந்து யோசிக்கிறத பார்த்தா அம்மா அப்பாவுக்கு நான் வேலை செய்யணுமா, அம்மா அப்பா தான் எனக்கு வேலை செய்யணும், நான் போய் எங்கள் அம்மா அப்பாவுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க சொல்கிறாரு, ஸ்திரீயே உனக்கு எனக்கு என்ன, உனக்கு எனக்கும் என்ன, நீ யாருமா இங்கே வந்து என்கிட்ட வேலை சொல்லிட்டு இருக்கிற, இங்கே வந்து நீ உன் பிரச்சனையை என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிற, நீ யாரு? பிரச்சனைக்குண்டான நபர் தான் என்கிட்ட வரணும், பிரச்சனைக்குண்டான அந்த நபரை வந்து என்கிட்ட சொல்லணும், நீ வந்து சொல்லிட்டு இருக்கிற. சொன்னாரா சொல்லலையான்னு தெரியல, ஆனால் நான் சொல்கிறேன், பிரச்சனைக்குண்டான நபர் தானே வந்து இயேசுகிட்ட சொல்லணும்.
அதுக்கு என்ன போய் இன்னொரு ஆள் போய் பாருங்கள், யாராவது சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்க பாருங்கள், பிள்ளைங்களோ பெற்றோலோ ஏதாவது சண்டை ஆகி போச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ண மாட்டோம், பேச மாட்டோம் இல்லைங்களா? அந்த நபர்கிட்ட போய் என்ன பண்ண மாட்டோம், பேச மாட்டோம். ஏ உங்கள் அப்பாட்ட போய் அதை சொல்லிட்டு வா, உங்கள் அம்மாட்ட போய் அதை சொல்லிட்டு வா சொல்லி அனுப்புமா அனுப்ப மாட்டாங்களா? அப்படி தான் அனுப்புவோம். போய் அம்மாட்ட அப்பா இந்த மாதிரி கேட்குறாருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் சொல்கிறார், ஏன் உங்கள் அம்மா வந்து பேச மாட்டாளா, ஏன் உங்கள் அப்பா வந்து பேச மாட்டாங்களா? இப்படி தான் நடக்கும் வீட்டில். அதே மாதிரி தான் இங்கே நடக்குது. இயேசு இடத்துல சொல்கிறாப்புல, இயேசு சொல்கிறாரு, அம்மா உனக்கு எனக்கு என்ன, உன் பிரச்சனை என்ன? உன் பிரச்சனை இது கிடையாது, பிரச்சனைக்குரிய நபர் நேராக என்கிட்ட வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு இயேசுனுடைய தாயார்கிட்ட சொன்ன உடனே அந்த அம்மா போய் சொல்றாப்புல, இயேசுனுடைய தாயார் போய் வேலைக்காரன் சொல்றாரு, ஐயா அங்க இம்மானுவேல் ஒருத்தர் இருக்கிறாரு, உன் பிரச்சனை என்னங்கிறது உன் தேவை என்னங்கிறது அவர்கிட்ட போய் சொல்லு, அவர் உன் கூட இருந்து உன் தேவை என்ன பண்ணுவாரு, நிறைவேற்றி தருவாரு, நீ அவர்கிட்ட போய் சொல்லு. நேரா ஓடி வரானுங்க, ஐயா சுவாமி எனக்கு இந்த பிரச்சனை, நான் இந்த கல்யாணத்தை எடுத்தேன், இந்த விருந்தை எடுத்தேன், நான் எத்தனையோ கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், ஆனால் இந்த மாதிரி நஷ்டம் வந்ததில்லை, திடீர்னு இந்த கல்யாணத்தை எடுத்தேன், ஆனால் எனக்கு ஒரு நஷ்டம் வந்துருச்சு, எனக்கு இந்த நஷ்டம் வந்தால் எனக்கு தலை குனி வந்துடும், அவமானம் வந்துடும், நான் தோல்வி அடைஞ்சிருவேன், இனி வேற கஸ்டமர் எனக்கு எதுவும் கிடைக்க மாட்டாங்க, எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்க ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் கூட இருப்பின்னு சொன்னீரேன்னு சொல்லி வேலைக்காரங்க போய் என்ன பண்றாங்க, இயேசுனுடைய காலில் போய் விழுகிறாங்க. இயேசு என்ன சொன்னாருங்க? அதுக்கப்புறம் விட்டுட்டாரா? இயேசு விடல. தம்பி நான் உன் கூட இருக்கிறேன் நான் சொன்னல, அந்த 6 கச்சடியில தண்ணீரை நிரப்பு, தண்ணீரை நிரப்பி நீ கொண்டு போய் கொடு. வேற எதுவுமே சொல்லல, வேற எதுவுமே சொல்லல. கொண்டு ஊத்துறாங்க ஊத்துறாங்க ஊத்துறாங்க. கச்சாடி முடியுமா முடியுமான்னு பாக்குறாங்க, முடியும்ல. தண்ணியை எடுக்க எடுக்க திராட்சை ரசமா மாறிட்டே இருக்கு. பந்தி விசாரிப்புக்காரன் கொண்டு போய் ஊத்துறான் ஊத்துறான், வெறும் ரசமா தான் என்ன பண்ணிட்டு மாறிட்டே இருக்குது. இதை குடிச்சிட்டு எல்லாரும் பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட போய் சொல்றாங்க, ஐயா மனுஷனே, நான் இது நான் வரைக்கும் இந்த கானா ஊர் கல்யாணத்துல அல்லது கானா ஊர்ல நான் இப்படிப்பட்ட ஒரு திராட்சை ரசத்தை நான் குடிச்சதே இல்லை, இந்த மாதிரி விளை உயர்ந்த திராட்சை ரசத்தை இப்பதான்ப்பா நான் பார்த்திருக்கிறேன், இவ்வளோ கிராண்டா நீ கொடுத்திருக்கிற, நீ நல்லா இருப்ப, நீ ஆசீர்வதிக்கப்பட்டுன்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்துனாங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களோடு கூட இருக்கிறவர் இம்மானுவேல், உங்களோடு கூட இருக்கிறார். உங்க பிரச்சனை என்னங்கிறது யார்கிட்ட சொல்லணும்? இம்மானுவேல்கிட்ட சொல்லணும். ஏன்னா அவர் தான் உங்க கூட இருக்கிறவர். ரெண்டாவது பாருங்க, மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 35வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அன்று சாயங்காலத்திலே அவர் அவர்களை நோக்கி, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர்கள் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படவுலும் அவரோடு கூட இருந்தது. இங்கே நல்லா கவனிங்க. இயேசு சொன்னார், தம்பி, சீசர்களை பார்த்து சொல்கிறார், தம்பி எல்லாரும் அவங்க அவங்க எல்லாரும் படகுல ஏறி என்ன பண்ணலாம், நம்ம இந்த அக்கறையிலேருந்து அந்த அக்கறைக்கு போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்க ஆண்டவரே. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, போயிட்டுருக்குறாங்க, படகுல போயிட்டுருக்குறாங்க. படகுல போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கே தெரியும், சில நேரம் இயற்கை சூழ்நிலை மாறினா மழை வரும், திடீர்னு என்ன பண்ணும், காற்று அடிக்கும், திடீர்னு என்ன பண்ணும், கடல் கொந்தளிக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். இங்கே அப்படி தான் நடக்குது. திடீர்னு நல்லா போயிட்டு இருந்தாங்க, பிரயாணத்தில் நல்லா போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு என்ன பண்ணுது, கடல் கொந்தளிக்குது, காற்று அடிக்குது, புயல் வருது, மழை அதிகமாக வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே இயேசு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. இயேசு நல்லா தூங்கிட்டு இருக்கிறார். நல்லா கவனிங்க, உங்கள் பிரச்சனை நேரத்தில் சில நேரம் நம்ம தூங்குறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இயேசு நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறவரை போய் தட்டி எழுப்பி, ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது செஞ்சு கொடுங்கன்னு என்ன பண்ணுறாங்க, தூங்கிட்டு இருக்கிறவர் எழுப்புறாங்க. சில நேரம் நல்லா தூங்கிட்டு இருக்கிற ஆள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்தாருன்னா நல்லா தூங்கிடணும், நல்லா தூங்கிடணும். புரியுதுங்களா? ஏன்னா அப்போ தான் பிரச்சனை மறந்து போகும். இல்லைன்னு வச்சிங்களே பிரச்சனையவே நம்ம நினச்சிட்டு இருப்போம். இங்கே பாருங்க, பலத்த சுழல் காற்று வந்ததுக்கு அப்புறம் இயேசுவை எழுப்புறாங்க. இயேசுவே, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்துருச்சு, துன்பம் வந்துருச்சு, திடீர்னு காற்று அடிக்குது, புயல் அடிக்குது, அலைகள்லாம் வந்து படகுல விழுகுது, இயேசுவே நீர் தூங்கிட்டு இருக்கிறிய, எழுந்துருங்க. நம்மளும் சில நேரம் பாருங்க, நல்லா தான் போயிட்டு இருக்கும் வாழ்க்கை. திடீர்னு எங்கிருந்து வரும்னு தெரியாத ஒரு பிரச்சனை வீட்டுக்குள்ளார வந்துடும். திடீர்னு ஏதோ ஒரு மனுஷர் உள்ளார வந்துட்டு போவார், திடீர்னு ஒரு பிரச்சனை பெருசாகி போயிடும். அப்படி தான் இப்படி நடக்குது பாருங்க. அதுக்கப்புறமா இயேசு சொன்னார், அவர்களை எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இறையாதே, அமைதலா இரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் சொல்லுங்க, ஏன் பயப்பட்டீர்கள்? உங்களுக்கு விசுவாசம் இல்லாம போயிடுச்சு. ஏப்பா விசுவாசம் இல்லாம போயிடுச்சு? இம்மானுவேல், நான் உன் கூட தான் இருக்கிறேன், இங்கே தான் நான் பக்கத்துல தான் இருக்கிறேன். நான் கூட இருக்கும்போது உனக்கு ஆபத்து வருமா? நான் கூட இருக்கும்போது பிரச்சனை வருமா? நான் கூட இருக்கும்போது உனக்கு தோல்வி வருமா? நான் கூட இருக்கும்போது உனக்கு அவமானம் வருமா? நான் கூட இருக்கும்போது உன்னை காயப்படுத்த முடியுமா? நான் கூட இருக்கும்போது இத்தனை உனக்கு வருமா? ஏன் பயப்படுற? ஏன் விசுவாசம் இல்லை? ஏன் விசுவாசம் இல்லை? இன்னைக்கு பாருங்க, கர்த்தர் நம்ம கூட இருந்தாலும் நமக்குள்ளார என்ன இல்லை, விசுவாசமே வர மாட்டேங்குது. விசுவாசமே வர மாட்டேங்குது. கவலை, கண்ணீர், வேதனை, துன்பம், தோல்வி, பிரச்சனை மேல பிரச்சனை, நெருக்கத்தின் மேல நெருக்கம் வரும்போது நம்ம சொல்றோம், ஐயோ நான் எதுக்கு இயேசுவை ஏற்றுக்கிட்டேன், இந்த வாழ்க்கையை நான் வாழ்றதை விட நான் மரித்து போயிடலாமேன்னு சொல்லி சில நேரம் நினைக்கிறது உண்டு. ஆனா இயேசு சொல்றார், ஏன் பயப்படுற, ஏன் விசுவாசம் இல்லாம இருக்க? என் மேல விசுவாசம் வை, நான் உன் கூட இருக்கிறேன்னா நான் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் உங்களோடு கூட இருக்கிறாரு, உங்களோடு கூட இருக்கிறார். நல்லா அறிஞ்சுக்குங்க, சதா காலம் உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னா அவர் இருப்பாரு, அவர் மாற மாட்டாரு. நேற்று இன்றும் என்றென்றைக்கும் மாறாத தேவன். மனிதர்கள் இன்று மாறலாம், நாளை மாறலாம், அடுத்த நாள் மாறலாம். ஆனா இயேசுவோ இன்றும் என்றும் என்றென்றைக்கும் மாறாதவர். அவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பாதுகாப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார், எல்லா தோல்வியிலிருந்து வெற்றியை நடத்துவார். அவர் உங்களோடு கூட இருப்பார். விசுவாசிக்கிறீங்களா? என் கூட கர்த்தர் இருக்கிறார்னு விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் என் கூட வருவார்னு விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் எல்லாவற்றிலும் என்னை மேலே கொண்டு வருவார்னு விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிச்சிங்கன்னா வசனம் சொல்லுகிறபடி நான் அவர் சகல நாட்கள் உங்களோடு கூட இருப்பார், உங்களோடு கூட இருப்பார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கின்ற உங்கள் அனைவரோடு கூட கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு? உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று நாம் ஜெபித்து ஆராதனை நாம் நிறைவு செய்யலாம்.